Vijay வந்து அதிமுகவை ஒரு பொருட்டாவோ அல்லது அதிமுக தலைமையிலான அணி என்றோ சொல்லலை, மாறாக பாஜக தலைமையில மற்றும் பலர் அப்படின்னு போற போக்குல சொல்றாரு.
சார் கேக்குதா சார்?
அவ்வளவு மலிவாயிடுச்சு அதிமுக.
இல்லை, பொதுவாக பார்த்தோம்னா விஜயத்தான் தமிழ்நாடு மக்கள் இளைஞர்கள் ஒரு பொருட்டாவே பார்க்கக்கூடாத ஒரு தலைவன், ஒரு அரசியல் கட்சியில் புதுசாக ஆரம்பிச்சிருக்கிற ஒரு நடிகன், அவ்வளவுதான். ஆகையினால இவர் கட்சியை ஆரம்பித்து 3 வருஷம் ஆகுது. ஆனால் 31 வருஷம் ஆட்சியில் கட்சியில் இருந்தது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். இவர் தன்னை வந்து மோடி தான் இவரை பார்த்து பயப்படணும். Please careful Prime Minister Modi, you will have a tough fighter Tamil Nadu actor Vijay, forthcoming 2029 parliamentary election, please be careful. இவர் ஏன் அதிமுகவை ஒரு இப்போ இதாக பார்க்குறாரு? மோடியை எதுக்க வேண்டியதானே? நீங்க இந்தியா முழுவதும் எதுங்களே சார். அதாவது வானத்தில் பறப்பதும் பூமியில் நடப்பதும் அவரவர் எண்ணங்களே. அண்ணாந்து பார்க்கிற ஒரு மாளிகை கட்டி அதன் அருகினில் ஓலை குடிசை கட்டி. ஆகவே vijay அண்ணாந்து பார்த்து கொண்டே எச்சில் துப்புகிற ஒரு தலைவனாகத்தான் நான் இதுவரைக்கும் பார்க்கிறேன். சரிப்பா, இந்த 3 வருஷத்துல எடுத்து வைக்கிறீங்கல்ல, தவெக vijay சாதித்தது என்ன? ஒய் பிரிவு வாங்கினார் சார். ரெண்டாவது கரூர்ல கூட்டம் போட்டாரு, 43 பேர் சாவடிச்சாரு. சரி, செத்து போனவங்களை எல்லாம் கரூருக்கு போல, பத்திரிகையாளரை சந்திக்கல, பனையூருக்கு வாங்க அப்படின்னாரு. அப்போ இவர் சாதித்தது இதுதான். சரி, அது இருக்கட்டும் சார். இவரை பொறுத்தளவில் நீங்க வந்து ஒரு கட்சியை எதிர்த்து போராடி வெற்றி கண்டால் அதற்கு பெயர் வீரம். ஏன்னா நீங்க திரைப்படத்திலே கம்ப சுத்துற ஆளுகள் தானே. அதிமுகவை பலவீனப்படுத்த வேண்டும் என்று நினைத்த எத்தனையோ கட்சிகள் காணாமல் போய்விட்டது. இவரை விட உயர்ந்த இடத்தில் செவாலியர் விருது வாங்கிய சிவாஜி கணேசன் அவர்கள் இன்னைக்கு இருக்கிறார். திமுக சட்டமன்ற உறுப்பினர் ஐயா துரை சந்திரசேகர் அவர்கிட்ட தோத்து போனாருங்க. நான் ஒரே ஒரு இது சார், நான் ஒரு 2 வாரமா கேட்டுக்கிட்டு இருக்கேன் சார். இந்த சன் டிவிலையும் ஒரே ஒரு வேண்டுகோள் வச்சுக்கிறேன் சார். நடிகர் vijay அவர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், தயவுசெய்து பத்திரிகையாளரை சந்திங்க அப்படின்றதான் நான் கேட்டுக்கிறேன். அதெல்லாம் சந்திக்க மாட்டேங்க.
ஓகே ஓகே ஓகே.
நான் நேரடியாக அடுத்த 2029 பிரதமருங்க.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.